கிறிஸ்தவம் எப்போது உலகிற்கு வந்தது? கிறிஸ்தவ கொள்கை, கிறிஸ்டியானிட்டி எப்போது உலகிற்கு வந்தது? பெரும்பாலான கிறிஸ்தவருடைய நம்பிக்கை என்ன தெரியுமா? பெரும்பாலான கிறிஸ்தவருடைய நம்பிக்கை, இயேசு மனிதனாய் இந்த பூமிக்கு வந்தாரே, வந்த பிற்பாடுதான் கிறிஸ்தவம் உலகிற்கு வந்தது என்று பெரும்பாலான கிறிஸ்தவர்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் உலகத்து மக்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள், உங்கள் மதம், அதாவது கிறிஸ்தவ மதம் 2000 வருஷத்துக்கு முன்பாக வந்தது, எங்கள் மதமோ பழமையானது என்று அவர்கள் அடிக்கடி அடிக்கடி சொல்லுகிறார்கள். காரணம், இயேசு மனிதனாய் பூமிக்கு வந்த பின்புதான் கிறிஸ்தவம் உலகிற்கு வந்தது என்று கிறிஸ்தவருடைய பெரும்பாலானுடைய நம்பிக்கையினாலே இப்படிப்பட்ட காரியங்கள் வந்து கொண்டிருக்கிறது. அப்போஸ்தலர் 11ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம் சொல்லுகிறது, வாசிக்கிறேன். அவர்கள் ஒரு வருஷ காலமாய் சபையோடே கூடியிருந்து அநேக ஜனங்களுக்கு உபதேசம் பண்ணினார்கள். முதல் முதல் அந்தியோகியாவிலே சீஷர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்கிற பெயர் வழங்கிற்று. இந்த வசனத்தில் கிறிஸ்தவர்கள் என்ற பெயர் அந்தியோகியாவில் தான் வந்தது முதல் முதலிலே என்று நம்முடைய வேதம் சொல்லுகிறதுனாலே, அதற்கு பிற்பாடுதான் கிறிஸ்தவம் இந்த பூமியிலே வேறு ஊன்றியது என்று வாதிடுகிறார்கள், நம்மவர்களே வாதிடுகிறார்கள். கிறிஸ்தவம் என்பது வேறு, கிறிஸ்தவர்கள் என்பது வேறு. இந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, முதல் முதல் அந்தியோகியாவிலே சீஷர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்ற பெயர் வழங்கிற்று. ஆக கிறிஸ்தவம் என்பது வேறு. கிறிஸ்தவம் என்றால் கிறிஸ்டியானிட்டி, கிறிஸ்தவர்கள் என்பது கிறிஸ்தவத்தை கை கொள்ளுகிறவர்களுக்கு பெயர் கிறிஸ்டியன்ஸ். இப்போ இந்துக்கள் இருக்கிறார்கள், இந்துத்துவா என்ற ஒரு கொள்கை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அந்த இந்துத்துவா கொள்கையை அதை கை கொள்ளுகிறவர்களுக்கு பெயர் இந்துக்கள். அதே போல கிறிஸ்தவம் என்ற கொள்கையை பின்பற்றுபவர்களுக்கு பெயர் கிறிஸ்தவர்கள். கிறிஸ்தவம் என்பது, கிறிஸ்தவம் கிறிஸ்டியானிட்டி என்பது கிறிஸ்து, மேசியா, தேவகுமாரன் வார்த்தையினுடைய கொள்கை சம்பந்தப்பட்டதுதான் கிறிஸ்தவம் என்று நாம் அறிய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அப்படியானால் இயேசு பிறப்பதற்கு முன்னாலேயே, அந்தியோகியாவிலே அப்போஸ்தலர் 11:26 தான் கிறிஸ்தவர்கள் என்ற பெயர் வந்தது என்று சொல்லி, அதற்கு பின் தான் கிறிஸ்தவம் பூமியில் வேறு ஒன்றியது என்று வாதிடுகிறார்களே, அப்படியானால் அதற்கு முன்னாலே இந்த பூமியிலே என்ன கொள்கை இருந்தது? இந்த ஒரு கேள்வி. அன்றைக்கு 2022 வருடங்களுக்கு முன்னாலே இந்த பூமியில் பிறந்தது இயேசு அல்ல. நிறைய பேருக்கு இந்த காரியம் தெரியல. நான் ஏதோ வேற மாதிரி சொல்லுகிறேன் என்று நினைக்காதீர்கள். பிறந்தது இயேசு அல்ல, கிறிஸ்து தான் இயேசு என்ற பெயரிலே இந்த பூமியிலே பிறந்தார். கிறிஸ்து தான் இயேசு என்ற பெயரிலே மனுஷனாய் இந்த பூமியிலே பிறந்தார். ஆதி முதலே வாழ்ந்தார்களே ஆதாம், ஆபேல், நோவா, ஆபிரகாம், தானியேல், தாவீது, இப்படி பலதரப்பட்டவர்கள் எல்லாம் இருந்தார்களே, அவர்கள் எல்லாரும் யார்? அந்தியோகியாவிலே வந்ததுக்கு அப்புறம் தான் கிறிஸ்தவர்கள் என்றால், இயேசு பிறந்ததுக்கு அப்புறம் தான் கிறிஸ்தவம் என்றால், ஆதாம், ஆபேல், நோவா, ஆபிரகாம், தானியேல், தாவீது போன்றவர்கள்லாம் யார்? அவங்கெல்லாம் who are they? இஸ்ரேலராகிய யாக்கோபுக்கு பின்னாலே வந்தவர்கள் எல்லாரும் இஸ்ரேலர்கள். இஸ்ரேலர்கள் என்பது கொள்கை அடிப்படையில் அல்ல. கிறிஸ்தவம் என்பது கொள்கை அடிப்படையிலே, சத்திய அடிப்படையிலே, தத்துவ அடிப்படையிலே. ஆனால் இஸ்ரவேலர்கள் என்பது நாட்டின் அடிப்படையிலே வந்த பெயர், மக்களுக்கு வந்த பெயர். அதே போல எபிரேயர் என்பது மொழியின் அடிப்படையிலே வந்த பெயர், கோத்திரத்தின் அடிப்படையிலே வந்த பெயர் யூதர்கள் என்பது. அதனாலே கொள்கை அடிப்படையிலே, சத்தியம் அடிப்படையிலே இஸ்ரவேல் என்ற பெயர் இல்லை. அப்படி என்றால் அன்றைக்கு வாழ்ந்தவர்களுக்கெல்லாம் சத்திய அடிப்படையிலே என்ன பெயர் கொடுப்பது? என்ன பெயர்? இதையெல்லாம் நாம் சிந்திக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஆதியிலே இருந்தார்களே நம்முடைய பிதாக்கள், அவர்களுக்குரிய தெய்வீக கொள்கை, டிவைன் ஐடியாலஜி, தெய்வீக கொள்கைக்கு பெயர் என்ன? இதுதான் இன்றைய சிந்தனை. ஆதாம் முதல் யாக்கோபு வரை வாழ்ந்தோருக்கு என்ன பெயர்? யாக்கோபுக்கு அப்புறம் வாழ்ந்தவர்களுக்கு நாட்டின் பெயர், மொழியின் பெயர், இப்படி கோத்திரத்தின் பெயரை வச்சு அழைக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் என்ன பெயர்? டிவைன் ஐடியாலஜி படி அவர்களுக்கு என்ன பெயர்?
ஆவியானவர் தான் இன்றைய தினத்திலே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்ம எல்லாருக்கும் பதில் கொடுப்பார் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். கிறிஸ்து என்பது கிரேக்க பாஷை, மேசியா என்பது எபிரேய பாஷை. ஆதி முதல் மோசே எழுதினது எபிரேய பாஷை தான். ஆதி முதல் நம்முடைய வேதத்தில் இருக்கிறது மேசியா என்ற பெயர்தான். கிறிஸ்து என்பது புதிய ஏற்பாட்டில் வந்த பெயர், கிரேக்க பெயர், கிரேக்க பாஷை. வார்த்தையாகிய தேவகுமாரன் இருந்தாரே, இந்த வார்த்தையாகிய தேவகுமாரன் தான் மேசியா. வார்த்தையாகிய தேவகுமாரன் தான் கிறிஸ்து. 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை வாசிக்கிறேன், கேளுங்கள். ஒருவராய் சாவாமை உள்ளவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரும் மனுஷரில் ஒருவரும் கண்டிராதவரும் காணக்கூடாதவருமாய் இருக்கிறவர், அவருக்கே கனமும் நித்திய வல்லமையும் உண்டாயிருப்பதாக. ஆமென். ஆக 1 தீமோத்தேயு 6:16 படி பிதா எந்த மனிதர்களோடும் கலவாதவர், எந்த மனிதர்களோடும் கலவாதவர். ஆனால் வார்த்தையாகிய தேவகுமாரன் இருக்கிறாரே, வார்த்தையாகிய தேவகுமாரனாகிய கிறிஸ்துவாகிய மேசியா இருக்கிறாரே, அவர்தான் மனிதர்களோடு அன்று முதல் பேசினார், மனிதர்களை வழி நடத்தினார், மனிதர்களுக்கு சத்தியத்தை அறிவித்தார். இப்படித்தான் வேதம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலிருந்து 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசித்தோம் என்றால், அதுவரைக்கும் தேவன் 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 என்றுதான் எழுதப்பட்டிருக்கிறது. தேவன் என்றால் ஏலோஹிம், ஹீப்ரு பாஷையில பன்மையில் இருக்கிறது, இரண்டுக்கும் மேற்பட்ட பன்மை. ஆனால் ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலிருந்து தேவனாகிய கர்த்தர் ஒருமையில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதியாகமம் 2:3 வரைக்கும் பன்மை தேவன் ஏலோஹிம், இரண்டுக்கும் மேற்பட்ட பன்மை. ஆதியாகமம் 2:4 பிற்பாடு ஒருமையில் தேவனாகிய கர்த்தர் என்று ஒருமையில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஒருமையிலே அதற்கு பிற்பாடு மக்களோடு செயல்படுகிறவர் தான் வார்த்தையாகிய தேவகுமாரனாகிய கிறிஸ்து, தேவகுமாரனாகிய மேசியா. இதற்கு ஆதாரமாய் வேதத்திலிருந்து நான் ஒரு சில காரியங்களை உங்களுக்கு சொல்லலாம் என்றிருக்கிறேன்.
யோவான் 8ஆம் அதிகாரம் 56ஆம் வசனத்தை வாசிக்கிறேன், கேளுங்கள். உங்கள் பிதாவாகிய ஆபிரகாம் என்னுடைய நாளை காண ஆசையாய் இருந்தான், கண்டு களி கூர்ந்தான் என்றார். இப்படி சொன்னவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. உங்கள் பிதாவாகிய ஆபிரகாம் என்னுடைய நாளை காண ஆசையாய் இருந்தான், கண்டு களி கூர்ந்தான் என்றார். ஆக ஆபிரகாம் இவரை மேசியா இயேசுவாயை பிறந்து இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கிறாரே, இந்த மேசியாவை ஆபிரகாம் கண்டிருக்கிறான், இந்த கிறிஸ்துவை ஆபிரகாம் கண்டிருக்கிறான், இந்த தேவகுமாரனை ஆபிரகாம் கண்டிருக்கிறான், எப்படி கலந்து உறவாடி இருக்கிறான். ஆதியாகமம் 18ஆம் அதிகாரத்தை பார்த்தோம் என்றால், தேவன் கர்த்தரும் இரண்டு தேவதூதர்களும் அவனை சந்திக்க வருகிறார்கள். அதிலே கர்த்தரோடு தான் இவன் பேசிக் கொண்டிருக்கிறான். ஆதியாகமம் 18ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை மாத்திரம் உங்களுக்கு நான் வாசிக்கலாம் என்றிருக்கிறேன். அப்பொழுது அந்த புருஷர் அவ்விடம் விட்டு சோதோம் நோக்கி போனார்கள். தேவதூதர்கள் எல்லாம் சோதோம் பட்டணத்தை நோக்கி போய்விட்டார்கள். ஆபிரகாமோ பின்னும் கர்த்தருக்கு முன்பாக நின்று கொண்டிருந்தான். ஆக யோவான் 8:56 படி ஆபிரகாம் இவரை கண்டான், கண்டு களி கூர்ந்தான் என்று இயேசு சொன்னாரே, அந்த நிகழ்வு இந்த நிகழ்வாய்த்தான் இருக்க வேண்டும் என்று நம்பப்படுகிறது. அது மட்டுமல்ல, ஆதியாகமம் 22ஆம் அதிகாரத்துல ஈசாக்கை பலியிடுகிறானே, அங்கும் அவன் தேவனை பார்க்கிறானே, அதுவும் இதற்கு ஒப்பனையாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படியோ ஆபிரகாம் காலத்திலும் மேசியா இருந்திருக்கிறார், கிறிஸ்து இருந்திருக்கிறார், தேவகுமாரன் இருந்திருக்கிறார், வார்த்தையாகிய தேவகுமாரன் இருந்திருக்கிறார், ஆபிரகாமோடு பழகி இருக்கிறார் என்று நான் உங்களுக்கு சொன்னேன். இன்னொரு காரியத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன்.